ரிஷவராசியை பொறுத்த வரைக்கும் வரும் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க வாழும் போதே சொர்க்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு அடுத்த ரெண்டரை வருஷத்துல சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவானும் சரி அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வாரி வழங்க போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை பொதுவாகவே சனி பகவான் ஒரு ராசிக்கு நல்லது செய்யணும்னா சுப பார்வை சுப சேர்க்கை சுபஸ்தானம் மூணு விஷயம் இருக்கு முக்கியமா அவர் பதினோராவது இடத்துல இருக்க அந்த இடத்துல செல்வம் பெருக்கடுத்து ஓடுங்க சுறுசுறுப்பு தாண்டவம் ஆடும் சொல்லலாம் இப்போ சனி பகவான் இருந்து பதினோராவது இடமான லாபஸ்தான

இருந்து நீங்க நினைச்ச பல விஷயங்கள் உங்க கைய விட்டு போயிருக்கு எதிர்பார்த்தது எதுவுமே கிடைக்கலாம் பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அதிரடியா முன்னேற்றம் பெறுவீங்க வேலை தொழில் முன்னேற்றம் வசதி வாய்ப்பு ப்ரமோஷன் கிடைப்பது வேலைக்கு போவது அரசு வேலை கிடைக்கிறது கல்வி படிப்பு சொத்து சேர்க்கை காதல்ல நிம்மதி திருமணம் கை கொடுப்பது திருமணத்தால சந்தோஷம் பரம்பரை சொத்து

ரஜினி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க முக்கியமா சொல்ல போனாக்க உங்களுடைய டைலாக் துன்பம் தூக்கி போட்டு அடிக்குது கஷ்டம் காத்து வாக்குல வருது வாழ்க்கை என்ன வருத்தி எடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க அது எல்லாத்துக்குமே புண்பட்ட இதயத்துக்கு மருந்து போடும் விதமாக காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்க போது நீங்க நினைச்ச எல்லாதுமே நடக்குங்க பெருசுலயுமே பெருசா நீங்க ஜெயிக்க போறீங்க உங்களுடைய சக்தி ரொம்ப பெருசுங்க எதை பார்த்துமே பயப்படாதீங்க இந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் யாரெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ எந்த விஷயத்தான்

நல்லா படிச்சுட்டு வேலைக்கு தேடுவாங்க நல்ல வேலையே கிடைக்காது படிச்ச படிப்புக்கேத்த வேலை கிடைக்காது ஏதோ வேலையே செஞ்சுட்டு இருப்பாங்க சரி ஓகே குடும்ப கஷ்டத்துக்காக எதையாவது செய்யலாம்னு பார்த்தாக்கா வேலை செய்யற இடத்துலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சாலும் அந்த வேலைக்கான பிரதிபலன் இவங்களுக்கு கிடைக்காது சரியான ப்ரமோஷன் இல்ல இன்கிரிமெண்ட் இல்ல பிடிக்காத இடத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரா அப்படின்னு சொல்ற மாதிரி பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்பர் என்னதான் நல்லா வேலையை செஞ்சாலும் நம்முடைய உயர் அதிகாரிகள் ஓனர் கிட்ட நல்ல

சூழ்நிலையா இருக்கலாம் இல்ல வேற யாரோ செஞ்ச தப்புக்கு நம்ம பழி பாவத்துக்கு ஆளாவலாம் இதனாலேயே நம்முடைய சூப்பர்வைசர்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட கெட்ட பெயர் வந்திருக்கும் அதுவே நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடைக்கல்லாவே இருந்திருக்கும் சரி வேலை செய்யறத விடுங்க தொழில பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி நல்ல லாபம் வந்திருக்கும் ஆனா இப்போ சரியான லாபமே இருந்திருக்காது அடிச்சு புடிச்சு குட்டி கரணம் போட்டாவது தொழில செஞ்சாலும் அதுல ஒரு நஷ்டம் வந்துருது கடன் கொடுத்து ஏமாந்துருப்போம் வாங்கின கடனை கட்ட முடியாம கஷ்டப்பட்டிருப்போம் பொதுவா ரிஷபராசிக்காரர்களுக்கு நாற்பது வயசு வரைக்கும் காதல் வருங்க ஏகப்பட்ட காதல் தோல்விகளும் அமையும் லவ் பெயிலியரும் இருக்கும் ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லவ்வும் பண்ணுவாங்க நல்ல சண்டையும் போடுவாங்க யார் என்ன பேசினாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க தப்புனா தப்புன்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டத்தில் நம்ம பண்ற தப்ப யாராவது தப்புன்னு சொன்னாங்க அப்படின்னா ஒத்துக்கிற மனப்பான்மை நிறைய பேருக்கு கிடையாது அதனாலயே நிறைய காதல் இவங்களுக்கு செட் ஆகல அப்படியே காதல் ஓகே வாயி திருமணம் வரைக்கும் போச்சு அப்படின்னாலும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் பிரச்சனைகள் நிறைய பேருக்கு முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் திருமணம் இன்னும் நடக்கலங்க அப்படியே திருமணம் நடந்த

தேவையான மாதிரி தொழிலையோ இல்ல வேற ஏதாவது ஒரு வேலையையோ இல்ல நம்மளுடைய நாலேஜ வளர்த்துக்கிற மாதிரி கரண்ட் சிச்சுவேஷனுக்கு என்ன படிக்கணுமோ அதை படிச்சுக்கிட்டீங்க அப்படினாலே வாழ்க்கை சூப்பரா இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி படிச்சு இன்னைக்கு புதுசா அவங்களுடைய கரியரையே சேஞ்ச் பண்ணவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட பேசி இருக்கிறாங்க அது எல்லாத்துக்கும் நான் மட்டும் தான் காரணம் இல்ல நானும் ஒரு காரணம் சொல்லி இருக்கிறேன் சின்ன சின்ன விஷயங்களை மத்தபடி இந்த காலகட்டத்துல கட்டாயமா வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அபரிவிதமான முன்னேற்றம் இருக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு அமோகமா இருக்குங்க வேலை நல்லா இருக்கும் தொழில் நல்லா இருக்கும் தொழில் செய்யற இடத்துல புதிய புதிய யுக்திகளை வச்சு ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுப்பீங்க தரமான பொருட்களை விற்பீங்க தரமான செய்கைய செய்வீங்க உங்களுடைய தொழில சுறுசுறுப்பா துடிதுடிப்பா இருப்பீங்க அதன் மூலமே உங்களுக்கு லாபம் பல மடங்கு வந்து சேருங்க முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்ல கொண்டு போங்க உங்களுடைய தொழில அதுதான் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் திரும்பவும் சொல்றேன் வேப்பம் குச்சி தேங்காய் நார் ஆட்டு புழுக்கை பூண்டு பவுடர் கோகோ பிட்டு இப்படி ஏக ஏகப்பட்ட விஷயங்கள்ல பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமையே கோடி கணக்க நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டிலே சம்பாதிச்சுட்டு இருக்காங்க அதை பத்தி நாலேஜ் வளர்த்துக்கங்க அது என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு கத்துக்கங்க இதுதாங்க உங்களுடைய எதிர்காலம் உண்மையா நம்ம கிட்ட பார்த்தாங்களே திடீர்னு வருவாங்க ஒரு கிஃப்ட் எடுத்து வந்து கொடுப்பாங்க குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் இதை பிளான் பண்ண அதை பண்ண இப்போ நீங்க நான் சூப்பரா இருக்கிறேன் போன ஒரு வருஷத்துல என்னுடைய டான ஒரு இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த மாதிரியே நம்மளுடைய மக்கள் நிறைய பேர் நிறைய விஷயத்துல சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன் நிறைய விஷயத்த கத்துக்கங்க இந்த இடத்துல ஒரு சின்ன

அயன் பண்ணி கொடுத்துருவாங்க ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆளு அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுக்கு நிறைய விஷயத்த கத்துக்குங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் வேலை தொழில் வருமானத்தை பார்த்தாச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வண்டியை சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கான்னு சொன்னீங்க இல்லையா இந்த காலகட்டத்துல புதுசா நீங்க வண்டியை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த சனி பயிற்சியில இருந்து சனி பகவான் ஃபஸ்ட் பார்ட்டு வருமானம் தொழில் வேலை இவற்ற சரி செஞ்சு அதன் மூலமா வரும் லாபத்தால மனசு ஒரு குதூகலம் படுறதால திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவீங்க உங்களுடைய பூர்வ புண்ணியம் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் இருக்கு திருமணம் குழந்தை பிறகு வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே திருமணம் ஆனவர்களும் இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறகு வாய்ப்புகள் இருக்கு இந்த இடத்துல குரு பகவான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு என்னன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் நீங்க எந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கீங்க இந்த ஜென்மத்தில் போன ஜென்மத்துல அதை பொறுத்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு சுக்கர பகவான் உங்களுக்கு அதிரடி சரவடியான அமர்கலமான துணையா இருக்காரு குரு பகவானுடைய அடுத்த பயிற்சியில உங்களுக்கு ஏகப்பட்ட பலன்கள் அள்ளி தருவாருங்க போன பன்னிரண்டு வருஷத்துல நடக்காத எல்லாத்தையுமே குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போகும்போது கொடுப்பாரு அந்த காலகட்டத்துல எப்படி போர்க்காலமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை போர்க்காலமா மாற போகுது அப்படின்றத நீங்களே உங்க கண் முன்னாடியே பாப்பீங்க அடுத்தது இந்த காதல் குடும்பம்

உள்ள பெரியவர்களின் ஆதரவை பெறுவீங்க சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி முட்டுக்கட்டைகள் எல்லாமே பொடி பொடியாகி நல்லுறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய இந்த டிரான்ஸ்பரண்டான ஒளிவு மறைவற்ற பேச்சு உங்களுடைய உறவுல இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த முரட்டு சிங்களா பேச்சுலர்ஸ் இருந்தவங்க தன்னுடைய மனசுக்கு புடிச்ச ஒரு வாழ்க்கை துணையை இந்த காலகட்டத்தில் எளிதில் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு

நெருக்கடிகள் இருந்து நீங்க விடுபடலாம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து சேரும் அதை நீங்க கொடுத்து வச்ச பணம் திரும்பி வரலாம் கடனா கொடுத்தது கடந்த காலகட்டத்துல நீங்க ஏமாந்தது நீங்க எவ்வளவுதான் நடையா நடந்தோம் உங்களுக்கு கிடைக்காத அந்த கடன் இப்போ உங்களுக்கு திரும்பி கிடைக்குங்க அது உங்களுக்கு சற்று ஆறுதலையும் மனசுல புத்துணர்ச்சியையும் கொடுக்கலாம் நீங்க வாங்கின கடனை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் கடந்த காலகட்டத்துல இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இழந்திருக்கலாம் இன்னும் ஒரு சிலர் சூதாட்டத்துல பணத்தை விட்டுருப்பீங்க பொதுவாவே இந்த சூதாட்டம் செட்டே ஆவாதுங்க செட்டே ஆவாது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துச்சு நம்மளுக்கும் இப்படி நடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது எதுவுமே உங்களுக்கு நடக்காதுங்க உங்களுக்கு ஷியரா தெரியாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க ஷியரா தெரியுது இதனுடைய கிராஃப் இப்படி போகுது இதனுடைய ட்ரெண்ட் இப்படி இருக்கு இந்த விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கட்டாயமா வெற்றி பெறலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யலாம் பொதுவாவே நீங்க உங்க மனசை கேட்டு உங்களுடைய மூளையை கேட்டுதான் நீங்க செய்வீங்க இந்த காலகட்டத்தில் பிரகாசமான நல்ல பல ஐடியா ஐடியாக்கள் உங்களுக்கு வர அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க தெரிஞ்ச விஷயத்துல முதலீடு செய்யுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை நீங்க தேடுறதா இருக்கட்டும் புதுசா ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றதா இருக்கட்டும் இந்த நேரம் அதற்கு போதான நேரம் சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் நீங்க என்ன செலவு செய்யறீங்க என்ன வரவு வருது அப்படின்றத எழுதி வைக்க வேண்டிய காலகட்டம் அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உதவிகரமா இருக்கும் இலக்குகள் அப்படின்னா ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம் ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம் அங்க நகைகள் வாங்குறதா இருக்கலாம் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யறதா இருக்கலாம் அந்த விஷயங்களுக்கு இந்த பணம் உங்களுக்கு பயன்படுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல சிறந்து விளங்குவாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய விஷயங்களுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணியும் கிடைச்சிருக்காது ஆனா இப்போ ஒரு விஷயம் புதுசா இருந்தாலும் சரி முதல் முறை நீங்க ட்ரை பண்றதா இருந்தாலும் சரி வெற்றியை அடிச்சு தூக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க இது வரைக்கும் உடல் சோர்வா இருந்திருக்கலாம் கை கால் மூட்டு வலியா இருந்திருக்கலாம் கண் எரிச்சலா இருக்கலாம் உங்களுடைய ஃபேஸ்ல ஒரு ஒரு தேஜஸ் இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா இப்போ எல்லாமே மாறும் நீங்களே ரொம்ப அழகா பீல் பண்ணுவீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறத நீங்களே பாப்பீங்க உற்சாகமா வேலை செய்வீங்க உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் நாள்பட்ட நோய்கள் கூட இந்த காலகட்டத்தில் குணமாகும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து கொள்வதற்கு மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க கேட்கிற எல்லாமே கிடைக்கும் இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் தேவையில்லாத சிந்தனைகள் மன அழுத்தமான சூழ்நிலைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றீங்க ஒரு விஷயம் பிரச்சனை வர போதுன்னு தெரிஞ்சுச்சா நான் கண்டுக்கறேன் பா பாய் அப்படினு சொல்லிட்டு போயிட்டே இருங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டேன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படினா உங்களுடைய फ्रेंड्सக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுது வேற ஜோதிட நிலையம் இல்ல அறிவியல் கடவுள் யோஜனா இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்